வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன்கிற பகுதியில் வரக்கூடிய பழைய படங்கள், அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமாக இருந்தாலும் சரி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படமாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல நகைச்சுவை படங்கள், நல்ல படங்களை பற்றி நம்ம சொல்கிற போதெல்லாம் பெரிய வரவேற்பு இருக்குது. அது உண்மையிலேயே அது எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற படம் ஆர்ஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் 1966 வெளிவந்த பறக்கும் பாவை. டைரக்ஷன் ராமண்ணா அவர்கள், அவருடைய சொந்த படம் அது. அதாவது சினிமாங்கிறது ஒரு பெரும் பொழுதுபோக்கு அம்சத்தை கொண்டது அப்படிங்கிற சொல்ல வச்ச ஒரு பெரிய டைரக்டர் யாருன்னா ராமண்ணா தாங்க. அது குலைபகாவலியாக இருந்தாலும் சரி, அது கூண்டுக்கிளியாக இருந்தாலும் சரி, கூண்டுக்கிளி கொஞ்சம் பெருசாக ஓடலை, எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடிக்க வச்சவர் அவர் தான். அதே போல் நான், மூன்று எழுத்து, இதெல்லாம் அவருடைய படம் தான். எம்ஜிஆர் அவர்கள் வச்சு நிறைய படம் பண்ணியிருக்கிறார். பெரிய இடத்து பெண் கூட அவருடைய படம் தான். இதில் வசனம் வந்து சக்தி கிருஷ்ணசாமி, எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய படம் எழுதியிருக்கிறார். இசை எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், பாடல்கள் முழுவதும் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இது ஒரு ஈஸ்ட்மன் கலர் படம். இதில் என்ன பெரிய சிறப்பு அப்படின்னா, ரஹ்மான் அப்படிங்கிறவர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு வந்த உடனே அதனுடைய பாதிப்பு இருந்தால் அந்த படத்தை உடனே எடுக்கணும் போல் தோன்றுமா ராமன் அவர்களுக்கு. அதை பற்றி நம்ம பின்னாடி நிறைய பார்க்க இருக்கிறோம். இந்த படத்தை அவர் எப்படி எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த இயக்குனர், அதாவது 10 கமாண்ட்மெண்ட்ஸ், கிளியோபாட்ரா போன்ற படங்களெல்லாம் எடுத்த சிசில் பி டிமிலி அவர்களுடைய ஒரு படம் என்ன அப்படின்னா, இந்த கிரேட்டஸ்ட் ஷோ ஆன் எர்த் அப்படின்னு ஒரு படம். அதாவது சர்க்கஸ் அந்த படத்தில் முக்கிய இடத்தை வகிக்கிறது. அது மாதிரி ஒரு படம் பார்க்கவே முடியாது அப்படிம்பாங்க. அந்த படத்தோட பாதிப்பு தான் இவர் இதை எடுக்க வச்சுருக்கணும். ஏன் இப்படி கூட வைங்களேன், சர்க்கஸை படத்தில் கொண்டு வந்தது சந்திரலேகாலேயே நம்ம பார்த்துட்டோம். அதே போல் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு படம் குலமகள் ராதைன்னு ஒரு படம். அதில் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த சர்க்கஸில் வருவார். பின்னாடி வந்த படத்தில் என்னோட நண்பர் கமலஹாசன் அவர்கள் வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்தில் சர்க்கஸில் ஒரு பஃபூன் மாதிரி வருவார், குள்ள உருவத்தில். அதே போல் சூர்யா அவர்கள் ஏழாம் அறிவு படத்தில் சர்க்கஸ்காரராக வருவார். இப்படி இந்த சர்க்கஸ்ங்கிற ஒரு கலையை உள்ளே புகுத்துறது அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒன்று. இன்னொன்று, இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த படமாக இவர் எடுக்க போகிறப்ப எவ்வளவு வேலை இதில் பார்த்துருக்காங்கிறீங்க. எத்தனை வில்லன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க, அவ்வளோ வில்லன். எத்தனை காமெடியன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் இருப்பாங்க. பாட்டை 7 பாட்டுக்கு மேலே இருக்கும். இப்போ வேற ஒன்றும் இல்லை.
வீட்டை விட்டு ஓடி வந்துடுவாங்க கதாநாயகி. ஆண் வேடத்தில் இருப்பாங்க. யார்? சரோஜாதேவி. அந்த வீட்டில் இருந்தால் தனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தன்னுடைய சின்னமாக தன்னுடைய கொன்றுவாங்க அப்படிங்கிற பயத்தில் அவங்க ஓடி வந்துடுவாங்க. பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ இவங்களை இவங்களுக்கு ஏற்படுற கஷ்டத்தை போக்கிட்டு பாதுகாக்கிறவர் யாருன்னா எம்ஜிஆர் அவர் தான். வந்த உடனே பெண் தான் கண்டுபிடிச்சிருவார். உடனே ஒரு பாட்டு வரும், பட்டுப்பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே சொல்லம்மா அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த பாட்டு ஆரம்பிக்கும். பிறகு அவங்களை கொண்டு அங்கே விடலான்னு சொல்லி தன்னுடைய அந்த வீட்டுக்கு கொண்டு போடான்னு பார்ப்பார். அவருடைய அம்மா வந்து பண்டரிபாய். அவங்க வீட்டிலே காஞ்சனாவும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நர்ஸாக நடிச்சிருப்பாங்க. இதில் இல்லை நான் எங்கள் வீட்டுக்கு போக மாட்டேன், என்ன எங்கள் சின்னம்மா எங்களை கொண்டாலும் கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய சகோதரி ராஜசுலோச்சனா அவங்க ஒரு சர்க்கஸ்காரர் காதலிச்சு அதனால் அங்கே எதுக்கு போயிடுவாங்க. அவர் யாருன்னு பார்த்தா RS Manohar. Circus கம்பெனியினுடைய முதலாளி யாருன்னா தங்கவேலுங்க. ஜோடி மாதவின்னு ஒரு நடிகை, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதில் பஃபூன் வழக்கமாக சொல்கிற மாதிரி சந்திரபாபு கூட மனோரமா, அசோகன், RS Manohar, Ramdas, இத்தனையும் பத்தாதுன்னு ஒரு இந்த மொட்டையாக குண்டா ஒருத்தர் புத்தூர் பாண்டியன் அவருக்கு பேர். அவர் வேறு எந்த நேரம் வந்துக்கிட்டே இருப்பாருங்க. இப்போ என்னென்னா இங்கே சர்க்கஸில் போய் தன்னுடைய அக்காட்ட அடைக்கலமாக இருக்கிறேன்னு இருப்பாங்க. 2-3 முறை இவங்களை கொலை முயற்சி நடக்கும். அந்த கருப்பு மொட்டை குண்டை வந்து கொல்ல வருவான், எம்ஜிஆர் காப்பாற்ற வருவார். இனிமேல் நான் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டோன்னே சர்க்கஸுக்கு போவாங்க. அந்த நேரம் பார்த்து சர்க்கஸ்குள்ளே புகழடைஞ்சு வரக்கூடிய ஒருத்தரை வீழ்த்துறதுக்கு திட்டம் போட்டு அவர் கையாக காலை ஒடிச்சு விட்டுருவாங்க. யார்? RS மனோகரும் அசோகனும் சேர்ந்து. அப்போ அவர் என்ன பண்ணுவார், எம்ஜிஆர் அவர்கிட்ட நீங்கள் வேணால் எனக்காக பழகிட்டு இதை செய்யுங்கன்னொன்னே சரின்னு எம்ஜிஆர் இவங்களுக்காக, யார் கதாநாயகிக்காக அவரோடு அதே சர்க்கஸில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே பழகிக்கிட்டு சர்க்கஸில் இருந்துக்கிட்டே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனாலும் அந்த கொலை முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் தான் நிலவென்னும் ஆடை கொண்டாலோ அப்படின்னு ஒரு பாட்டு. அதே போல் ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு கல்யாண நார் பார்க்க சொல்லலாமா அப்படிங்கிற அந்த பாட்டு. எல்லா பாடல்களும் கண்ணதாசன் எழுதியிருப்பார். சில நேரங்களில் ரொம்ப வெறுத்து போய் யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம்னு இப்போ சுசிலா குரலில் சரோஜாதேவி பாடிட்டு போகிறப்ப பின்னாடி அந்த மொட்டை அப்படி கர்ச்சி போட வந்துக்கிட்டே இருப்பாருங்க. கழுத்தில் போட்டு இழுத்துட்டு வரோன்னு நம்ம பயமாக இருக்கும். பாடல் முடிகிற வரைக்கும் அவர் வரணும்னு ஜெயமான போயிடுவார். 2-3 தடவை கத்தியெல்லாம் கொண்டு எறிவார். அப்புறம் ஒரு முறை புலிக்கூண்டில் புளியை திறந்து விட்டுருவார். அப்புறம் எம்ஜிஆர் அதை சரி பண்ணி வைப்பார். ஆனாலும் நமக்கு விலகாத மர்மம் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குங்க.
என்ன, சர்க்கஸில் இருக்கக்கூடிய எல்லா வகையான அந்த வில்லன்களையெல்லாம் எம்ஜிஆர் சமாளிச்சிருவார். ஆனால் ஒன்றே ஒன்று கண்டுபிடிக்க முடியாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சரோஜாதேவி கதாநாயகி கொல்றதுக்காக வரக்கூடிய அந்த வில்லன் யார் அனுப்பி வர்றான், அவனை ஏன் யார் அனுப்புனாங்க, எதுக்காக அனுப்புனாங்க? அந்த கடைசி காட்சியில் அதில் இந்த சந்திரபாபுக்கு பின்னணி, இது சந்திரபாபு சொந்தமாக பாடியிருக்க மாட்டார் இந்த படத்தில். பின்னணி வந்து ஏஎல் ராகவன் பாடிப்பார். சுகமதிலே இதயத்திலா பொன்னான கண்களா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இப்போ தான் இவங்க அதை கண்டுபிடிக்க பார்ப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக இவங்க பார் விளையாடுற காட்சியில் கத்தியை கொண்டு எறிகிறதும் துப்பாக்கியில் சுடுறதுமான ஒரு காட்சி வரும் பாருங்க. அப்போ அந்த கரெக்டாக அந்த குண்டனை பிடிச்சிருவாங்க. பிடிச்ச உடனே யார் உனக்கு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணது சொல்லு அப்படின்னப்ப ஒவ்வொருத்தராக காட்டுவாங்க. அதாவது ஆர்எஸ் மனோகர், அசோகன், அதே மாதிரி இதில் நல்லவரை வருவார் நம்பியார். ஆச்சரியம், டாக்டர் நம்பியார் வந்து நல்லவரை வருவார். நம்பியார் அப்படியே வரிசையாக காட்டிக்கிட்டே அப்படியே இப்படி இப்படி விரல் போயிட்டே இருக்கும். இவங்க யாருமே இல்லைங்கிறது தான் படத்தோட சஸ்பென்ஸு. இவங்க யாருமே இல்லை, அப்படியானால் இந்த கதாநாயகி கொள்றதுக்காக வந்த அந்த அவனை அனுப்புனது யார்? நீங்கள் படம் பாருங்களேன். படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நகைச்சுவை காட்சிகள், அவர் சந்திரபாபுவும் அதுவும் தங்கவேலும் மாதவியும் மற்றவர்களும் மனோரமாவும் சேர்ந்து பிரமாதமாக படுத்திருப்பாங்க. அப்போ நிறைய சண்டைகள், நிறைய பாடல்கள், சர்க்கஸ் காட்சிகள், வியக்க வைக்கும் படப்பிடிப்பு, எல்லாத்துக்கும் மேலே இதை வந்து ஒரு முழு பொழுதுபோக்காக கொண்டு போகணுங்கிறதுக்காக ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. பறக்கும் பாவை படத்தில் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் இதில் வரக்கூடிய ஒரு கனவு பாட்டு, முத்தமா மோகமாங்கிற பாட்டில் நீங்கள் பின்னாடி ராஜா சின்ன ரோஜாவில் வந்து கார்ட்டூன் கேரக்டரோட ரஜினியும் கௌதமியும் ஆடுவாங்க. ஆனால் அந்த படத்தில் அந்த கனவு சீன் பாட்டுக்கு எம்ஜிஆருடைய ட்ரெஸ்ஸும் ஆட்டமும் அந்த எல்லாருமே வந்து மிருக வேஷம் போட்டு வந்து ஆடுவாங்க. காஞ்சனாவுக்காக அந்த பாட்டு வச்சுருப்பாங்க. அவங்க பெரிய கதாநாயகி இல்லையா, அதனால் அவங்களுக்கு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. அப்போ இத்தனை விஷயங்கள் இதில் இருக்குதுன்னு சொன்னால் உண்மையிலேயே பரபரப்பாக ஓடின ஒரு படம் பறக்கும் பாவை. 1966 அநேகமாக நான் 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கப்போ அந்த படம்னு நினைக்கிறேன். எத்தனையோ முறை நான் பார்த்துருக்கிறேன். நீங்களும் பார்த்து மகிழுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.